சுக்கரனை ராசேதிபதியை கொண்டவங்க நிதானம் தான் உங்களுக்கு பிரதானம்னு சொல்லலாங்க சத்தம் போட்டு பேசுறதும் இவங்க பார்க்க தான் கருமுருடா இருப்பாங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க கிட்ட சத்தம் போட்டு பேசினா கூட சரிங்க முகங்கிறது இந்த மலர் மாதிரி வாடிருன்னு சொல்லலாம் சுக்கரன் ராசி அமைஞ்சிருக்கிறதால கலை ஆர்வம் அதிகமா இருக்கும்னு சொல்லலாம் கவிதை எழுதுறது காவியம் படைக்கிறது இந்த ஓவியம் தீட்டுறது படம் வரைகிறது எண்ணத்தை வண்ணங்களா தீட்டக்கூடிய விஷயம் அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவனு சொல்ல முடியாது நேசித்து செயல்படக்கூடியவங்களே சொல்லலாங்க பெரிய ஆர்வங்கிறது உங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு நிதர்சனமான உண்மையோட வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னாலே இந்த ரிஷபராசி அன்புகள் தாங்க பெருசா கற்பனை கோட்டை கட்டிட்டு அதில் வாழ மாட்டாங்க வாழ்க்கையில் நிதர்சனமான உண்மை இதுதான் தெரிஞ்சு வாழக்கூடியவங்கதான் இந்த ரிஷபராசி அன்புகள்னு சொல்லலாங்க மூளைக்கு வேலைங்கிறது எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஏதாவது சிந்தனை கற்பனைங்கிறது உங்க மனசில் இருந்துகிட்டே இருக்கும் அதனாலதான் ஒரு விஷயத்தில் தெல்ல தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க பழமை உரிமைகளும் கூட பழமையான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம் கோபமா யாருக்கிட்டையும் கத்தி பேசுறதோ எடுத்துரிஞ்சு பேசுறதோ கிடையாது நின்று நிதானமாக பொறுமை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு செயல்பாடுமே ரொம்ப கம்பீரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் அக்கறை நிறைந்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்க சோம்பேறுத்தனமாக இருந்ததை நீங்கள் பார்க்க முடியாது கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம் இவங்க உழைப்பின் மூலமாகவே நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது உண்டுன்னு சொல்லலாம் இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்றவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க எந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும் இதை எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம் முதலாவது உங்களுக்கு எப்படி பதினைந்து நாட்கள் அமைஞ்சிருக்குன்னா ராசிநாதன் சுக்குளும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது ராகு தொழில் ராசியான பத்தாம் ராசிக்கு மாறாரு புதனும் வார மேஷ ராசிக்கு மாறதால கொஞ்சம் கவனம் செலுத்துங்க தினமுமே நீங்க அன்னன்னைக்கு என்னென்ன பணிகள் செஞ்சுட்டு வரீங்களோ அதுல முழு கவனம் செலுத்திட்டு இருந்தாலே போதும் அது மட்டும் இல்லாம பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் பரிவர்த்தனை யோகம் குருவோட இணைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு இது நேரம் நல்ல மாற்றுங்க ஆரம்பத்துல தட தாமதம் இருக்குதேன்னு வருத்தப்பட்டாது இறுதியில வெற்றி உங்களுக்கு தான் நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் சரி புதுசா எந்த முயற்சி கொடுத்தாலும் உங்களுக்கு கை கூடி போறோம் இது வரைக்குமே உங்களை உதாசனப்படுத்தணுங்க உறவுனர் வகையாக இருக்கட்டும் வாழ்க்கை துணை வழியில இருக்கட்டும் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் மனசுல ஏகப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அதிகமா இருந்திருப்பாங்க உங்க நிலைமை புரிஞ்சுக்காம தான் அதிகமா இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாம் அதனாலேயே மனசுல ஏகப்பட்ட வருத்தத்தோட தான் இருந்திருப்பீங்க இனி அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குங்க இனி நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பாக இருக்குது ஏன்னா ரொம்ப பக்குவப்பட்டு இருக்கிறீங்க இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டு எந்த முயற்சி கொடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்குது இந்த வார மத்தியில் எல்லாமே உங்களுக்கு பொருளாதாரங்கிறது தூக்கி நிறுத்தக்கூடிய நேரம் நுட்பமாக இந்த நேரம் போதும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது நல்ல நல்ல வாய்ப்பு எல்லாமே வரும் வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க நிச்சயம் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான் ஒரு அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்குது அதே சமயம் பனிரெண்டில் வரக்கூடிய புதனால கொஞ்சம் செலவுங்கிறது இருக்கும் வருமானம் ஒரு பக்கம் நீங்கள் கொண்டு வந்துனாலும் இந்த நேரம் செலவு பின்னாடியே தான் வந்து நிற்கும் அதனால கொஞ்சம் செலவு விஷயத்தில் கவனமா பாருங்க சிக்கனமாக இருக்க பாருங்கள் மனசில் ஆசை அதிகமாக இருக்கும் நினைச்சதை வாங்கணும்னு மனசை கட்டுப்படுத்துங்க போதும் எந்த செயல்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி யோசிச்சுக்கோங்க எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டிங்கனாவே எந்த விஷயமா இருந்தாலும் சிக்கல் இல்லாமல் நல்லபடியாக நடக்குங்க சனியும் ராகுவும் தொழில் சார்ந்த நினைஞ்சிருக்கிறதால ராகுவிட சனி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு தருவார் இந்த நேரம் அடிப்படையாகவே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை தேவையில்லாத அலைச்சல் கொஞ்சம் பயணமும் இந்த நேரம் கொடுப்பாரு மத்தபடி உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க உடல்ல ஒரு சின்ன சின்ன உபாதை வந்து போகும் ஆரோக்கிய விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானுடைய நிலையால உங்களுக்கு நினைக்கிற காரியங்கள் நல்லபடியாக நடக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அவ்வளவுதான் இந்த நேரம் பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது நீங்க தெரிஞ்சிருக்கிறதால ஒரு புத்துணர்ச்சியோட தான் செயல்படுவீங்க தொழிலுமே நல்ல மாற்றம் தொழிலுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது சந்திரனோட நகர்வும் இந்த நேரம் சிறப்புதான் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க நம்பி நீங்கள் ஏதாவது பணம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் வரது இந்த நேரம் கொஞ்சம் சிரமமா இருக்கும் அதனால பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்குங்க செவ்வாயோட நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நிலம் விற்பனை செய்யக்கூடியவங்க நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில இருந்த பிரச்சனை நீங்கி சிறப்பான நேரமா அமைஞ்சிருக்குது பெரிய பெரிய மனிதனுக்குரிய ஆதரவு இல்லாமல் கிடைக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தான் அது மட்டும் இல்லாமல் வாக்கு சாதுரை சிறப்பா இருக்கிறதால பேச்சாலே பல காரியங்கள் நீங்க சாதிக்க போறீங்க பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான் புதன் உங்க ராசிக்கு இனி தொடர்ந்து ஒரு நல்ல நிலையில்தான் இருக்கிறாங்க ஒரு பொறுப்போடு நடந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் பெருமை தேடித்தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் ஆன்லைன் வருத்தில ஈடுபடக்கூடியவங்களுக்கு கூட அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது ஒரு விஷயத்த இளம் வயசில் இருக்கக்கூடியவங்க உங்க காதலை துணிச்சலோட வெளிப்படுத்துவீங்க சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்திலே இருந்தவங்களுக்கு எல்லாமே காதலை துணிச்சலோட வெளிப்படுத்துறதால இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது தடைப்பட்டு நின்று திருமணம் தன்னாலும் நடக்கும் இது வரைக்குமே ஒரு வரண் அமைகிற மாதிரி வந்து அமைஞ்சு வாசல் வரைக்கும் வந்துட்டு அது திரும்பி போகக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமா இருந்திருக்கு இனி அப்படி இல்லை வர நல்ல வரணா அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் வியாபார ரீதியா சில முட்டுக்கட்டைகள் இருந்தவங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான பணம் தான் பண வரவு தாராளமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க எதிர்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு எதுலையுமே இல்லை நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரமாக தான் ரிஷபராசி அன்றைகளும் அமைஞ்சிருக்கு மன தைரியத்தோட செயல்படுங்க உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் தான் எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றுங்க இந்த நேரம் வேலையில கொஞ்சம் எல்லாமே வேலை கஷ்டமா இருந்தாலுமே வேலையில முழு கவனம் செலுத்துங்க வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமான்னு கூட தோணலாம் ஆனா இந்த நேரம் இருக்கிற வேலையில முழு கவனம் செலுத்த பாருங்க அதுதான் நல்லது குடும்பத்தில் எடுத்துக்கிட்டா அமைதி இருக்குங்க கணவன் மனைவி பாஸ் அதிகரிக்கும் ரொம்ப நாளா இருந்துட்டு வந்த மனசுல இருந்த பிரச்சனை எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது பெண்களாக இருக்கக்கூடியவங்க மத்தவங்க பொறுப்புக்கு மட்டும் நீங்க இந்த நேரம் பொறுப்பு இருக்காம இருந்துட்டாலே நல்ல மாற்றம் உண்டாகும் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க தேவையில்லாத வீண் பிள்ளை உண்டாகலாம் வேலையிலுமே கொஞ்சம் எதிர்பாராத சிக்கல் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வேலையில் கண்ணுங்கிறது மாதிரி இருக்க பாருங்க மற்றவங்க வேலையை நீங்களே மாதிரி தான் அந்த நேரம் இருக்கும் கொஞ்சம் அந்த வேலையிலையும் கவனமா இருக்கிறது நல்லது மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா பாடங்களை படிக்கணும் இந்த நேரம் பள்ளி கல்லூரிகளை நீங்க தேர்ந்தெடுக்கிறதா இருந்தால் சரியான பள்ளி கல்லூரிகளையும் தேர்ந்தெடுத்து பையில பாருங்க இந்த நேரம் நல்ல மாற்றம் ரொம்ப முக்கியமா நீங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நேரம் இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் பொறுமையா இருக்க போதும் விட்டு கொடுத்து போவாங்க போதும் இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க நிதானத்தோட செயல்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இயல்பிலே பிறந்தது தான் அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க நல்ல மாற்றம் தான் குடும்ப உறவுகள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கருத்து வேறுபாடு ஏற்படுத்த தான் செய்வாங்க அமைதியா இருந்துகிட்டீங்கனாவ போதும் இந்த தொழிற்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க ஆடை ஆபரணம் வியாபாரிகள் இந்த நேரங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது கொஞ்சம் பயன் அதிகமாக இருக்கும் அதுலேயுமே இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே தொழில் விருத்தி அடையக்கூடிய நேரம் ஓட்டல் துறை இந்த இனிப்பு சம்பந்தப்பட்ட துறை பள்ளி கல்லூரி மாணவர்கள் இந்த விளையாட்டு போட்டி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வயிற்றுல வழி இருந்துக்கிட்டே இருக்கும் மருத்துவ ஆலோசனை பெற பாருங்க உடல் உழைப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கிறதால கொஞ்சம் உடலா சின்ன சின்ன சோர் வசதி இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க உடலை நெய்ரேற்றம் வச்சுருக்க பாருங்க சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது சரியான தூக்கத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு இருந்தாலும் இந்த சிறப்பாக இருக்குது ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்டங்கள் நீக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே அன்னதானம் செஞ்சுட்டு வர பாருங்க இது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கணும் சொல்லலாம் தொடர்ந்து நட்சத்திர ரீதியா ரிஷபராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பயணம் பெற போறீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே ஒரு பக்கம் வருமானம் கொண்டுட்டு வந்தீங்கன்னா அந்த நேர செலவு பின்னாடி ஏதோ ஒரு வகையில் இருக்கும் தேவையாக இருந்தால் மட்டும் மற்றவங்ககிட்ட கடன் வாங்குங்க தேவையில்லாத கடன் வாங்கி பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க இந்த நேரம் இந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் கவனமா இருந்துக்கங்க புதன் செஞ்சிக்கூடிய நன்மைங்கிறது கண்டிப்பா இருக்குது இந்த நேரம் இந்த வார காலகட்டங்களில் புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை கவனமா இருந்துக்கோங்க மற்றபடி உங்களுக்கு எந்த பார்ப்புமே இல்லை வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது நிறைய ஒப்பந்தம் கிடைக்க இதனால நிச்சயம் நல்ல மாற்றம்தான் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இந்த நேரம் அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்கன்னா தப்பே இல்லை வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுங்க நெச்சு நல்ல மாட்டம் தான் திருமண வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வரம் தேடக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல வரணாமே கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கி இல்லையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட விரைவில் குழந்தை பாக்கி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் அப்படியுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுட்டே இருக்குதுன்னா மனதார கற்பரச்சாம்பிகை கோவிலில் நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்ப்பாருங்க இங்கே நீங்கள் ஏற்றக்கூடிய நெய் தெய்வம்ங்கிறது முக்கியம் இல்லை நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு அந்த தெய்வத்தை நம்பி நீங்க பிரார்த்தனை செய்றீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது தொடர்ந்து நீங்க இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க விரைவிலேயே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் அதே மாதிரி புதுசா வீடு வாங்கக்கூடிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் தொடர்ந்து மிருக சீருடன் நட்சத்திரக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சந்திரிக்கிறதாலையும் அவர் நீச்சல் அடைஞ்சிருக்கிறதாலையும் செய்கிற செயலில் கவனமா இருந்து யோசிக்காம எந்த வழியில செஞ்சுட்டு எடுத்தும் கௌதம் செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது கொஞ்சம் கவனமா இருக்குங்க குரு பகவான் பார்வை இருக்கிறதால ஒரு வகையில் உங்களுக்கு பலம் தான் தொழிலை பொறுத்த வரைக்குமே லாபத்தை தரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும் வேலையில இருந்த ஒரு பிரச்சனை எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது பணம் வருமானம் எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த விஷயத்துலையுமே கவனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான் புதுசா வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யக்கூடாது கூட உங்க முயற்சி வெற்றியாக கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது மாணவர்களாக இருக்க இந்த நேரம் கொஞ்சம் படுப்பில் அக்கறையோட செயல்பட பாருங்க நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் பொதுவாகவே ரிஷபராசி இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டை எந்த காலத்திலயும் மறந்துடாதீங்க அதே மாதிரி சிவபெருமான் வழிபாடு நந்தி பகவான் வழிபாடு தொடர்ந்து நீங்க இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வரது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குது மாலை நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து உங்க வீடுகளில் உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தினமும் தீபேற்று வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும் நன்றி நண்பர்களே இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கறத நம்ம பார்த்தோம் மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க நன்றி நண்பர்களே